நமக்காக அருட்பெரும் ஜோதி ஆண்டவரிடம் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்ற வள்ளல் பெருமானாருக்கும் சீர்மிகு சென்னையை தர்மமிகு சென்னையாக்கி வாழ்ந்து வழிகாட்டி கொண்டிருக்கின்ற அருள்ஜோதி அன்னாலய சதீஷ் ராஜ் அடிகளார் ஐயா அவர்களுக்கும் தயவு, கருணை, அன்பு, அருள் உணர்வோடு இந்த அற்புதமான நிகழ்வினை நிகழ்த்த உறுதுணையாக உள்ள அனைத்து அருள் ஆத்மாக்களுக்கும் ஆன்மநேய ஒருமைப்பாட்டு ஒருமை உணர்வோடு இங்கு வந்து அமர்ந்துள்ள அனைத்து அருளாளர்களுக்கும் இந்த நேரத்தில் தயவான வந்தனத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்மளோட ஐயாங்கெல்லாம் ரொம்ப நிறைய நல்லாவே பேசினாங்க. தண்டபாணி ஐயாவும் விளக்கு தத்துவங்கள்லாம் ரொம்ப அழகா விளக்கமா நல்லபடியா அற்புதமா சொன்னாங்க, ஆற்றலோட சொன்னாங்க. நிறைய எல்லாருமே கேட்டிருப்போமா என்னன்னு தெரியல. ஒரு சிலர்லாம் கவனிச்சாங்க, ஒரு சிலர்லாம் முழுமையா கவனிக்க முடியல. கவனம் வந்து வேற வேற மாதிரி இருந்தது. என்னதான் வானத்துல நட்சத்திரம் பளிச்சுன்னு உண்மை இயற்கை விளக்கமா இருந்தாலும் தொலைக்காட்சியில அந்த ஒளியில வர பிரகாசம் தான் எல்லாருக்குமே பொதுவா பிரகாசமா இருக்கும். மேல அப்படியே அண்ணாந்து பார்த்தா வானத்துல எத்தனை இயற்கை உண்மை ஒளி இருக்கு, அந்த ஒளியை பார்க்கணும்ன்றது அவ்வளவு சீக்கிரத்துல தோன்றது இல்லை. அது மாதிரி தண்டபாணியா நிறைய நல்ல கருத்துக்கள்லாம் சொன்னாங்க. கேட்கறவங்க எல்லாம் கொஞ்சம் நல்லாவே கேட்டாங்க. அதனால எப்பவுமே நம்ம உள் வாங்கிக்கிட்டத ரொம்ப ஸ்ரத்தையோட நீங்க பயணிக்கணும். நம்மளோட முத்துவேல் ஐயாலாம் ரொம்ப தயவே உருவானவங்க. இன்னைக்கு இந்த இடத்தெல்லாம் நல்லா புதுப்பிச்சு ரொம்ப சீரா இருந்து இன்னைக்கு நம்ம எல்லாம் வந்து உட்காந்துருக்கோம்னா அதுக்கு பெரிய உதாரண உத்தமமா இருக்கிறவங்க. அவர்கிட்ட போன்ல பேசினாலே ஐயான்னா போதும், அம்மா என்னம்மா வேணும் அப்படிதான் கேட்பாங்க. ஓ, இறைவன் பேசி கேட்டா இப்படிதான் கேட்பாங்களோ அப்படின்ற அளவுக்கு அவர்கிட்ட கருணை மிகுதி இருக்கும். அப்படி கருணை நிறைஞ்ச ஆத்மா இன்னைக்கு எல்லாருக்கும் அருள் ஆசி வழங்கின மாதிரி பேசி இந்த விளக்கு பூஜையை தொடங்குறதுக்கு காரணமா இருந்திருக்காங்க. அதனால நீங்க எல்லாருமே பெரிய ஆசீர்வாதம் பெற்றவங்க. விளக்கு பூஜை பண்ணும் பொழுது அந்த மகா மந்திரத்தை எல்லாருமே நல்லா உணர்ந்து சொல்லலாம். ஏன்னா உத்தம புத்திரன் ஐயா வந்து பெரிய முயற்சியோட ஒரு உத்தம உணர்வோட இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நம்மளோட ஐயாங்கெல்லாம் ரொம்ப பெரிய மனசோட இதுக்கு ரொம்ப உறுதுணையா இருந்திருக்காங்க. அதனால ஐயாவோட தொண்டுனால இதெல்லாம் நல்லா நடக்குது. நல்ல அவங்க எண்ணம் வந்து பலிக்கணும். ஏன்னா பெரியவங்க எல்லாம் இதை நல்ல மனசோட செய்யறாங்க. ஐயா நிறைய விளக்கம் கொடுத்தாங்க. நமக்குள்ள இருக்க உயிரை நாம பார்க்கணும். திரைகள்லாம் மறைச்சி இருக்கு.
நாம புறத்துல பார்க்கும் பொழுது நமக்கு வெளிப்படுது, அந்த திரைக்குள்ளேயும் திரையில சில விஷயங்கள்லாம் மறைஞ்சிருக்கு. அந்த திரைகள் எல்லாம் ஒரு ஒரு திரையா விளக்கி உள்ள இருக்க ஒளிய பார்க்கணும்னா வெளிமுகமா இந்த ஒளிய பார்க்கணும். இத பார்க்கும் பொழுது மந்திரம் ஐயா சொல்லுவாங்க. சொல்லும் பொழுது அந்த மந்திரத்தை நல்லா உணர்ந்து சொல்லுங்க. இந்த மந்திரம் வந்து வள்ளல் பெருமானார் நமக்காக அருள் உணர்வோடு கொடுத்தது. அதுவும் எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் அப்படின்னு சொன்னா மிக சிறந்த உத்தமமான நாள் சொல்லணும். அதாவது இந்த வருட பிறப்புல ஆரம்ப காலகட்டத்துல நமக்கெல்லாம் இப்படி ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கு. நாமெல்லாம் இங்க உட்காரத்துக்கு கூட தகுதி இருக்குமான்னு தெரியல. இது ஐயா நடந்த இடம், ஐயா வந்த இடம், ஐயா அமர்ந்து தியானம் பண்ண இடம், எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்க. இதுக்கு நம்மளாம் எத்தனை கோடி புண்ணியம் பண்ணிருக்கணும், பெரிய அத்தனை கோடி புண்ணியம் பண்ணிருக்கணும். இன்னைக்கு ஒரு அகாடமில ஸ்போர்ட்ஸ் அகாடமி பண்ணியிருந்தாங்க. அதுல நிறைய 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 நிகழ்வுகளுக்கெல்லாம் குழந்தைங்களுக்கெல்லாம் பரிசு கொடுத்திருந்தாங்க. அதுக்கு வந்து இயக்குனர் முருகானந்தம் ஐயான்னு ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. மேடையில இன்னுமே ஒரு 2-3 பேர் எல்லாமே வந்திருந்தாங்க. அவங்க எல்லாருமே வந்து எங்க இருந்துமா வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னா வள்ளல் பெருமானாரோட ஆசீர்வாதத்தோட ஐயா கிட்ட இருந்துதான் வந்திருக்கோம் அப்படின்னு ஐயா பேரை சொன்னோடனே அவங்களுக்கு எல்லாம் ஒரே சந்தோஷம். ஏன்னா ஒரு சிலர் மட்டும்தான் எல்லாருக்குமே பிடிச்சவங்களா இருப்பாங்க. உலகத்துல எல்லாருக்குமே பிடிச்சமா இருந்தவர் நம்ம வள்ளல் பெருமானார். இவங்களுக்கு பிடிக்கும் இவங்களுக்கு பிடிக்காதுன்னே சொல்ல முடியாது. அப்படி அவர் பேரை கேட்ட உடனே ஜாதியும் மதமும் எதுவுமே இல்லாம, ஓ வள்ளல் பெருமாள் அவர் ரொம்ப பெரியவர்மா, அவர் பெரிய ஆத்மாமா, பெரிய அருளாளர்மா அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஐயாக்கு வந்து ஒரு பெரிய அருள் விஷயம் நிறைஞ்சு இருக்கு. அப்படி பெரிய அருள் நிலையில இருந்தவரோட இடத்துல நாமெல்லாம் உட்காரத்துக்கே பெரிய பாக்கியம் பண்ணிருக்கணும். அதனால இதை வந்து ரொம்ப சாதாரணமா நாம நினைச்சிடக்கூடாது. நினைச்சாலே நெஞ்செல்லாம் அப்படியே நடுங்குது, கபீர்னு இருக்கு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி அப்படி ஒரு ஆசீர்வாதமா நாமெல்லாம் இங்க வந்து அப்படி இங்க உட்கார்ந்துருக்கோம். நினைத்து நினைத்து ரொம்ப அருள் உணர்வோட நினைச்சு நெகிழ்ந்து உணர்ந்து அப்படியே அந்த அருள் உணர்வுல எல்லாருமே நெகிழ்ந்து உணர்ந்து மகா மந்திரத்தை சொல்லுங்க. மந்திரம் சொல்லும் பொழுது அப்படியே மேலோட்டமா சொல்லாம அப்படியே நம்மளோட நாபி கமலத்திலிருந்து அந்த உணர்வு வந்து அது உச்சியில சகசிரஹாரத்துல இருக்க 1008 இதழ்களும் விரிஞ்சு அதன் மூலமா உள்ஒளி பிரகாசப்பட்டு அந்த ஆன்மாவோட அருள் அமுதம் சுரக்கிற அளவுக்கு நாம மந்திரம் சொல்லணும். மந்திரம்னா யதார்த்தமா சொல்லக்கூடாது. நம்மளோட கொடி ஏற்றப்படணும், சன்மார்க்க கொடி ஏற்றப்படுகின்ற அளவுக்கு நம்ம மந்திரம் சொல்லணும். இது வள்ளல் பெருமானார் இறைவன் எனக்காக கொடுத்தது. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதின்னு சொல்றது இறைவன் எனக்காக கொடுத்த மந்திரம். இந்த மந்திரத்தை நான் உங்களுக்காக கொடுக்குறேன், இதை நீங்க எல்லாமே பயன்படுத்தி ஏறா நிலைமை ஏறணும்னு சொல்றாங்க. அப்ப அதற்கு நமக்கு ரொம்ப முக்கியமா இருக்கிறது தயவு, ஒருமைதான். ஒருமை உணர்வோட தயவு நிலையில நின்று அந்த மகா மந்திரத்தை அருள் உணர்வோட உச்சரிக்கணும். ஏன்னா பெரிய ஆசீர்வாதமா இங்க வந்து அமர்ந்திருக்கும், சாதாரண விஷயம் கிடையாது.
ஐயாவோட அருள் உணர்வை நல்லா உணர்ந்து மகாமந்திரத்தை சொல்லி நமக்குள்ள இருக்க ஒளியை மாத்துறதுக்கு இது ஒரு பெரிய பயிற்சி. இந்த பயிற்சியில தேர்ச்சி தேர்ச்சி பெற்றுட்டோம்னு பாருங்களேன், நமக்குள்ள இருக்க ஆன்மா பிரகாசத்தை நாம நம்ம கூப்பிடாமயே அது வந்து நமக்கு பதில் சொல்லிட்டே இருக்கும். நாம அது உள் நோக்க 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 எல்லா விஷயத்துக்கும் அது நம்மளுக்கு முன்னிருந்து நல்ல ஆசீர்வாதமா விளங்கும். இறைவனை நாம தரிசனம் பண்றதுக்கான நேரம் இது. அதனால இந்த வாய்ப்பை எல்லாரும் ரொம்ப சிறப்பா பயன்படுத்திக்கோங்க.
கண்ணால். கண்ணால் அவர் இங்கே உட்கார வச்சு.
மந்திரம் சொல்லும் பொழுது நம்மளோட கண்கள் தீபத்துல மட்டும்.